அநீதம் இழைத்து கொண்டோம். எங்களுக்கு கருணை காட்டி எங்கள் பாவங்களை நீ மன்னிக்காவிட்டால் நாங்கள் நஷ்டவாளிகள் ஆகிவிடுவோம். எங்கள் இரட்சகா, எங்கள் பாவங்களை மன்னித்து எங்களுக்கு கருணை காட்டுவாயாக. யா அல்லாஹ், புனிதமான இந்த வெள்ளிக்கிழமை இரவிலே துல்ஹஜ்ஜினுடைய இந்த முதலாம் பத்து நாட்களிலே நாங்கள் நிறைவேற்றுகின்ற இந்த திக்ரு மஜ்லிஸை நீ கபூல் செய்து பொரிந்து கொண்டு காலாகாலமும் யா அல்லாஹ் உன்னை அதிகம் அதிகம் திக்ரு செய்யக்கூடியவர்களாக, அதிகம் அதிகம் உனக்கு நன்றி பாராட்டக்கூடியவர்களாக எங்களை ஆக்கி அருள்புரிவாயாக.
ஆமீன்.
எங்கள் இரட்சகா, எங்களுடைய ஹலாலான நியத்துகளை நிறைவேற்றி தந்தல் புரிவாயாக.
ஆமீன்.
உன்னையே நம்பியிருக்கிறோம் யா அல்லாஹ், உன் பக்கமே மீள்கிறோம், உன் பக்கமே மீளுமிடம் இருக்கிறது எங்கள் இரட்சகா. என்னிடத்திலே துவா கேளுங்கள், உங்களுடைய துவாவை நான் அங்கீகரிக்கிறேன் என்று உன்னுடைய திருமறையில வாக்களித்திருக்கிறாய் யா அல்லாஹ். எங்களுடைய ஹலாலான தேவைகளை நீ நிரபூர்ணமாக ஆக்கி தந்தல் புரிவாயாக.
ஆமீன்.
யார் யாரெல்லாம் எங்களிடத்திலே துவா செய்யும்படி வேண்டிக் கொண்டிருக்கிறார்களோ எல்லோருடைய ஹலாலான தேவைகளை பூர்த்தி செய்வாயாக.
ஆமீன்.
எங்கள் குடும்பங்களிலே எங்கள் இரட்சகா பிள்ளை செல்வங்களை தந்தல் புரிவாயாக. எங்கள் குடும்பங்கள் நல்ல வரன்களை ஏற்படுத்தி கொடுப்பாயாக. எங்கள் குடும்பங்களிலேயும் எங்களுடைய வியாபார ஸ்தலங்களிலேயும் கொடுக்கல் வாங்கலையும் உடல் ஆரோக்கியத்திலேயும் நீண்ட ஆயுளையும் நல்ல சுகத்தையும் தந்தல் புரிவாயாக.
ஆமீன்.
யா அல்லாஹ், கடன் தொல்லையிலிருந்து எங்களை நீ பாதுகாப்பாயாக.
ஆமீன்.
கவலையிலிருந்தும் விசனத்திலிருந்தும் இயலாமையிலிருந்தும் கோழைத்தனத்திலிருந்தும் ஆட்சியாளர்கள் அதிகாரிகளுடைய அடக்குமுறையிலிருந்தும் எங்களை நீ பாதுகாப்பாயாக.
ஆமீன்.
விஷ ஜந்துக்கள் தீண்டுவதிலிருந்தும் இடிபாடுகளிலே சிக்கிக் கொள்வதிலிருந்தும் வழுக்கி விழுவதிலிருந்தும் சாலை விபத்துகளிலிருந்தும் எங்கள் இரட்சகா எங்களை நீ பாதுகாப்பாயாக.
ஆமீன்.
நீரிலே மூழ்குவதிலிருந்தும் நெருப்பிலே நாங்கள் கரிவதிலிருந்தும் எங்களை நீ பாதுகாப்பாயாக.
ஆமீன்.
பல்வேறுபட்ட பேராபத்துகளிலிருந்து எங்கள் இரட்சகா எங்களை நீ காப்பாற்றுவாயாக.
ஆமீன்.
எங்களுக்கு முன்னும் பின்னும் வலப்பக்கம் இடப்பக்கம் எல்லா பகுதியிலிருந்தும் எங்கள் இரட்சகா மலக்குமார்கள் மூலமாக ரூஹுல் குதுஸ் மூலமாக எங்களுக்கு பாதுகாப்பை தந்தல் புரிவாயாக.
ஆமீன்.
உலக முஸ்லிம்கள் அனைவருக்கும் யா அல்லாஹ் நீ நிறைந்த பரக்கத்தையும் ரஹமத்தையும் தந்தல் புரிவாயாக.
ஆமீன்.
எங்கள் ஊரிலே வாழுகின்ற ஊரார் உற்றார் சுற்றார் உம்மத்தார் அத்தனை பேருக்கும் எங்கள் இரட்சகா நீ நற்கிருபை செய்வாயாக.
ஆமீன்.
எங்கள் இரட்சகா பலஸ்தீன் மக்களுக்கு நீ நல்லுதவி செய்வாயாக.
ஆமீன்.
இங்கே ஆயிரம் ஆயிரம் பிள்ளைகள் இறந்து கொண்டிருக்கிறார்கள், மடிந்து கொண்டிருக்கிறார்கள் யா அல்லாஹ். வயோதிகர்கள், ஆண்கள், பெண்கள் எல்லோருமே பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள் எங்கள் இரட்சகா. அவருடைய வாழ்க்கையில நிம்மதியையும் அமைதியையும் தந்தல் புரிவாயாக.
ஆமீன்.
ஹலாலான ரிசுக்கையும் நல்ல குடியிருப்புகளையும் அவர்களுக்கு ஏற்படுத்தி தருவாயாக.
ஆமீன்.
யார் அவர்களோடு போரிட்டு கொண்டிருக்கிறார்களோ அந்த எதிரிகளை யா அல்லாஹ் புறமுதுகு காட்டி ஓடச் செய்வாயாக.
ஆமீன்.
அவருடைய சூழ்ச்சியை யா அல்லாஹ் வீணானதாக ஆக்குவாயாக.
ஆமீன்.
யா அல்லாஹ் உன்னை அவருடைய முதுகுகளுக்கு பின்னால் ஆக்குகிறோம் எங்கள் இரட்சகா. அவர்களுடைய இதயங்களிலே யா அல்லாஹ் பயத்தை ஏற்படுத்தி தந்தல் புரிவாயாக.
ஆமீன்.
யா அல்லாஹ் அவருடைய உள்ளங்களிலே ரோபை நீ ஏற்படுத்துவாயாக.
ஆமீன்.
எங்கள் இரட்சகா பலஸ்தீன் முஸ்லிம்களுக்கு முஜாஹிதுகளுக்கு நீ வெற்றியையும் ஜெயத்தையும் தந்தல் புரிவாயாக.
ஆமீன்.
யா அல்லாஹ் பலஸ்தீனை மீட்டு தருவாயாக.
ஆமீன்.
கசாவையும் ரிஃபாவில் ரஃபாவுலையும் எந்த மக்களெல்லாம் பாதிக்கப்பட்டிருக்கிறார்களோ எங்கள் ரட்சகா அவர்களுக்கு நீ முழு உதவியை தந்தல் புரிவாயாக, பலமான உதவியை தந்தல் புரிவாயாக.
ஆமீன்.
அல் மஸ்ஜிதுல் அக்ஸா அந்த புனித பள்ளிவாசலை முஸ்லிம் பக்கம் நீ மீட்டு தருவாயாக.
ஆமீன்.
யா அல்லாஹ் இந்த உலகத்திலே உன்னுடைய புனித சின்னங்களை நீ பாதுகாப்பாயாக.
ஆமீன்.
மதரசாக்களையும் பள்ளிவாசல்களையும் மார்க்க கலை கூடங்களையும் யா அல்லாஹ் நீ பாதுகாத்து தந்தல் புரிவாயாக.
ஆமீன்.
இந்த மஜ்லிஸை யா அல்லாஹ் நீ கபூல் செய்து பொருந்து கொள்வாயாக.
ஆமீன்.
எங்களுடைய கவலைகளை நீக்கி அருள் புரிவாயாக.
ஆமீன்.
எங்களுடைய இறந்து போனவர்களுக்கு கருணை காட்டுவாயாக.
ஆமீன்.
வியாதியஸ்தர்களுக்கு நல்ல சுகத்தை தந்தல் புரிவாயாக.
ஆமீன்.
பல்வேறுபட்ட வியாதிகள், நோய் நொம்பலங்கள், மோசமான பிணிகள், வியாதிகள் வந்து எங்கள் அனைவரையும் பாதுகாப்பாயாக.
ஆமீன்.
யார் நோய்வாய்ப்பட்டிருக்கிறார்களோ அவர்களுக்கு ஷிஃபா காமில் முழு சுகத்தை தந்தல் புரிவாயாக.
ஆமீன்.
யார் யாரெல்லாம் எங்களிடத்தில் துஆ செய்யும்படி வேண்டியிருக்கிறார்களோ அவருடைய பாவங்களை மன்னித்துக் கொள்வாயாக.
ஆமீன்.
அவர்களுக்கு கருணை காட்டுவாயாக.
ஆமீன்.
எங்களுடைய குடும்பங்களில் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய பெண்மணிகளுக்கு யாரெல்லாம் நீ கருணை காட்டுவாயாக.
ஆமீன்.
ஆண் மக்களுக்கு எங்கள் ரட்சகா கருணை காட்டுவாயாக.
ஆமீன்.
எங்களிடத்தில் இந்த திக்ரு மஜ்லிஸிலே கலந்து கொண்டுள்ள சிறுவர்கள் சிறுமியர்கள் அவருடைய துஆக்கள் பரக்கத்தினால் எங்களுடைய துஆக்களையும் கபூல் செய்து நிரபூர்ணமாக ஆக்குவாயாக.
ஆமீன்.
பெருவாரியான உன்னுடைய அருள் மழையை நீ பொழியச் செய்வாயாக.
ஆமீன்.
ஆட்சியாளர்கள் அடக்குமுறையாளர்களுடைய அந்த அடக்குமுறைகளிலிருந்து அட்டூழியங்கள், அநியாயங்கள், அராஜகங்களிலிருந்து யா அல்லாஹ் இந்த இஸ்லாமிய சமுதாயத்தை நீ பாதுகாப்பாயாக.
ஆமீன்.
எங்கள் ரட்சகா அவருடைய திருப்பொருத்தத்தை தந்தல் புரிவாயாக.
ஆமீன்.
உன்னுடைய திருத்தூதர் முகமது ரசூலுல்லாஹ் ஷஃபாத்தை எங்கள் அனைவருக்கும் தந்தல் புரிவாயாக.
ஸல்லல்லாஹு ஆமீன்.
உன்னுடைய துஆக்களை கபூல் செய்வாயாக.
ஆமீன்.
பிஹக்கி சய்யிதுனா வ சனதினா வ ஷஃபீனா முஹம்மதின் முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வ பிஹுர்மத்தி அன்பியாயிக்கல் இலாம் வ அவுலியாயிக்கல் கிராம் யா அக்ரமல் அக்ரமீன்.
ஆமீன்.
ரப்பனா ரப்பி ரஹமுஹுமா கமா ரப்பயானி சகீரா.
ஆமீன்.
நாங்கள் சிறு பிள்ளைகளாக இருக்கிற போது எங்களுடைய பெற்றோர் கருணையோடு எங்களை வளர்த்து ஆளாக்கியது போன்று எங்கள் பெற்றோருக்கு கருணை காட்டுவாயாக.
ஆமீன்.
எங்கள் பெற்றோருடைய கபர்களையும் எங்களுடைய மூதாதையர்கள் கபர்களையும் எங்களை விட்டும் விடைபெற்று சென்று விட்ட எங்களுடைய உற்றார் உறவினர்கள், சொந்த பந்தங்கள், நண்பர்கள் எல்லோருடைய கபர்களையும் யா அல்லாஹ் சுவன பூஞ்சோலைகளாக ஆக்கி அருள்புரிவாயாக.
ஆமீன்.
எங்கள் பள்ளி அருகே இங்கே நல்லடக்கமாயிருக்கக்கூடிய மக்பரா ஷரீஃபாவிலே இருக்கின்ற நல்லடக்கமாயிருக்கின்ற அந்த மக்களுக்கு யா அல்லாஹ் சுவனபதியை தந்தல் புரிவாயாக.
ஆமீன்.
எங்கள் ஊர்களிலே எங்களுடைய மக்பரா ஷரீஃபாக்களிலே குடியிருக்கின்ற துயில் கொண்டு கொண்டிருக்கிற எங்கள் மக்களுடைய பாவங்களை மன்னித்து அவர்களுடைய கபறுகளையும் சுவன பூஞ்சோலைகளாக ஆக்கி அருள்புரிவாயாக.
ஆமீன்.
துவாக்களை கபூல் செய்து பொருந்து கொள்வாயாக.
ஆமீன்.
ஸல்லி அலா நபிக்கு சய்யிதினா முஹம்மது வ அலா ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி அஜ்மஈன். வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.